கடலூர் மாவட்டம் திருமுட்டம் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் பேரூராட்சி மன்ற தலைவர் செல்வி ஆனந்தன், கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், நகர செயலாளர் குப்புசாமி, கங்கை முருகன், சின்னையா சக்திவேல், வெற்றிவேந்தன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் சுதா, பாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பு டி என் சி எஸ் சி ஓய்வூதியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நுகர்வோர் வாணிப கழகத்தில் பணி ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு வாங்கிய சம்பளத்திற்கு இணையான ஓய்வூதியத்தினை இ பி எஃப் தொன்னூற்று ஐந்து பென்ஷன் திட்டத்தின் மூலம் ஒன்றிய அரசு உயர்த்தி வழங்கிட வேண்டும், மாநில அரசு ஓய்வூதியர்களுக்கு கருணைத் தொகையாக ஓய்வூதியம் ரூபாய் நான்காயிரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி காஞ்சிபுரத்தில் நெசவாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி துவக்கி வைத்தார். தொடர்ந்து இளைஞர்களுக்கான நெசவு பயிற்சி மற்றும் தொழில் முனைவோர் திட்டத்தில் நூறு பயனாளிகளுக்கு பயிற்சி சான்றிதழ்களும், நெசவாளர் வீடு கட்டும் திட்டத்தில் முப்பத்து ஒன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்று ஐம்பத்து ஆறு லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளும், நூற்று முப்பது பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்று பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் நெசவாளர் முத்ரா கடனுதவி என ரூபாய் முன்னூற்று எழுபத்தி எட்டு புள்ளி எட்டு ஏழு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோம்பை மற்றும் தேவாரம் பேரூராட்சி பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாம் மக்களுக்கு பயன்படும் வகையில் நடந்து வருகிறது. கோம்பை பேரூராட்சி மன்ற தலைவர் முல்லைமோகன் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகன் மற்றும் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த நயினார்புரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்லூரியில் மருந்தாளுநர் படிப்பிற்கான புதிய கட்டடம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பணியின் போது மேற்கூரை சரிந்து கீழே விழுந்ததில் அங்கு பணியில் இருந்த திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மேகநாதன், தாமோதரன் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து இருவரையும் மீட்டு கல்லூரி நிர்வாகம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தது. இதனையடுத்து கல்லூரியில் மாணவர்கள் படிக்க புதிய கட்டடம் கட்டப்பட்டு வரும் நிலையில் கட்டடத்தின் தரம் குறித்து ஆய்வுகள் நடத்த மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் முத்தம்மாள் காலனி அருகே உள்ள ரஹமத் நகர், ராம் நகர் உள்ளிட்ட சில பகுதிகளில் மழைநீர் இன்னும் வடியாமல் உள்ளது. இதனால் சிரமத்தை சந்தித்து வரும் அப்பகுதி மக்கள் தண்ணீரை விரைந்து அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து அப்பகுதியை நேரடியாக ஆய்வு மேற்கொண்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி இந்த பகுதியிலிருந்து தண்ணீரை வெளியேற்ற இன்னொரு கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே இன்னும் இரண்டு தினங்களுக்குள் இந்த பகுதியில் இருந்து மழைநீர் அகற்றப்படும் என்றும் தெரிவித்தார்.
மாநகரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல நூறு ஆண்டுக்கு பயங்கரமாக மழை பெஞ்சா பல்வேறு பகுதியில் தண்ணி கட்டினது. குறிப்பாக நம்ம ரகுமத் நகர், ராம் நகர், முத்தம்மாள் காலனி, ஆதிபராசக்தி நகர் வரைக்கும் இருக்குது. அதாவது ஃபோர் வேக்கு இங்கிட்டு எல்லா பகுதியும் வடிச்சாச்சு. மாநகர பகுதியில் இந்த பகுதியில் மட்டும் எப்பவும் தண்ணி கட்டுற இடம். ஏன்னா ஏடிபி ஸ்கீமில் smart storm water drainage start தான் பண்ணியிருக்கோம். இந்த வேலை முடியல. ஆனால் இதை மட்டும் மோட்டர்னால கொண்டு போக வேண்டியது ஏரியா மாறி மாறி போகுது. ஆனால் வந்து இப்போ முதல்ல வந்து இவ்வளோ தூரம் இருந்த தண்ணி வந்து இடுப்புக்கு ஆகி இப்போ முட்டு கீழே இருக்குது. ஆனால் பொதுமக்களுக்கு வந்து பத்து நாள் ஆகிட்டோன்னே எங்கள் ஏரியா எப்போ எடுக்குன்னு இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அதையும் மிக விரைவில் கிளியர் பண்ணிடுவோம். ஏன்னா இன்னொரு சேனல் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கு, ஷட்வாங்கல் வழியாக உளுந்து போகுது. இப்போ லெவலை பார்த்துட்டு அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். மற்றபடி எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லை.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த முருகன்குடி கிராமத்தின் வழியாக செல்லக்கூடிய வெள்ளாற்றின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் உள்ளது. அவ்வாறு மேம்பாலம் அமைத்துள்ள ஆற்றங்கரையின் ஒருபுறம் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வெள்ளாற்றங்கரையில் தடுப்பு சுவருடன் கூடிய தார் சாலை அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முப்பதுக்கும் மேற்பட்டோர் விருத்தாச்சலம் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தார் சாலை அமைக்கும் பணிக்காக பட்டா நிலத்தில் உள்ள குடியிருப்புகளை ஆக்கிரமிப்பு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய முறையில் கள ஆய்வு செய்து மாற்று இடத்தில் சாலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
என்னன்னா இப்போ வந்து முருங்குடி வெள்ளாற்று பாலத்திற்கு வலதுபுறமாக ஒரு ரோடு போடுறதா ஒரு செய்தி எங்களுக்கு வந்திருக்கு. முதல்ல தடுப்புச்சுவருங்கிற பேரில் தான் முதல்ல வந்து சொன்னாங்க. தடுப்புச்சுவருங்கிற பேரில் சொல்லிட்டு அதுக்கு அந்த இடதுபுறமாக இருக்கக்கூடிய ஒரு கிடுகிடு பெரிய பள்ளமான பகுதி என்னன்னா அந்த ரோட்லேருந்து போகக்கூடிய அந்த வளைவான ஒரு பகுதியில் ரோடு அமைப்பதாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தடுப்புச்சுவர் போட்டால் எங்களுக்கு நான் அதை வரவேற்கிறோம். ஆனால் அங்கே ரோடு அமைச்சா அங்கே நாங்கள் வந்து பட்டா நிலம் பக்கத்திலே இருக்கு, குழந்தைகள் நிறையா ஒரு ஐம்பது குடும்பங்கள் அதன் ப பக்கத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அங்கே ரோடு அமைச்சா அங்கே கால்நடைகளுக்கு பாதிப்பு ஏற்படும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அங்கேருந்து நிறைய இடம் அந்த இடத்த வந்து எடுக்கிறதா வேற சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரோடு அமைத்தாவே என்ன ஆகும்னா அதில் வந்து வாகனம் சென்றாங்கன்னா கவுரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏன்னா அது பெரிய ஒரு பள்ளமான ஒரு பகுதி, வளைவான ஒரு பகுதி. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு விபத்துகள் ஏற்படும். விபத்துகள் ஏற்பட்டால் அங்கே குழந்தைகள் விளையாடக்கூடிய இடம், மக்கள் போக்குவரத்தான இடம், அங்கே கால்நடைகள்லாம் அங்கே அழைச்சிட்டு போகிற இடம். ஏன்னா வந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அப்படியாப்பட்ட பாதிப்பான ஒரு இடத்துல அமைக்கிறதா இருக்காங்க. இதுக்கு வந்து இந்த ஆளுங்கட்சியில வந்து இதுக்கு வந்து பத்து கோடி ஒதுக்கி இருக்காங்க. பத்து கோடி ஒதுக்கி இருக்கும்போது அவங்க அடுத்த வருஷத்துல அங்கேயே பேசிக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து இதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா நாற்பத்தெட்டு பர்சன்ட் வந்து கொள்ளையடிக்க போகிறாங்க. அவங்க வெளிப்படையாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் நாற்பத்தெட்டு பர்சன்ட் இதில் வந்து பத்து கோடியில் வந்து நாங்கள் கொடுத்துட்டு தான் செய்ய போகிறோம், எங்களுக்கு ஒன்றும் மிஞ்சாது, நாங்கள் சாலை அமைக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, வெளிப்படையாக சொல்கிறாங்க. இப்போ முதல்ல கேட்டதுக்கு ஏஐ என்ன சொன்னார்னா, நாங்கள் தடுப்புச்சுவர் தான் கட்ட போகிறோம்னு முதல்ல வந்து வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எடுத்தா இங்கே உள்ளூர் அரசியல்வாதி என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவோம், இங்கே எடுத்தால் தானே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம கடைசியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து என்ன சாதிக்கணுமோ சாதிச்சுக்கலாம் அப்படின்னு இப்போ ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வீடு இந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னு ஒரு பத்து பேருக்கு வந்து கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி. இப்போயே கொடுக்குறாங்க. ரொம்ப அடுக்கு அடக்குமுறை இப்போயே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எடுத்து தான் ஆகணும், ஏன்னா நீங்கள் வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் நீர்வளத்துறைக்கு தேவையான பகுதியை நாங்கள் எவ்வளோ வேணால் எடுப்போம். அதாவது தடுப்பணை என்பது ஒரு மேடான பகுதியில் ஒரு ஓரமாக தான் கட்டணும், இந்த அணை பகுதியில் தான் கட்டணும். ஆனால் இங்கேருந்து வந்து இருபது மீட்டர் தொலைவுக்கு வந்து உள்ளார கொண்டு வராங்க. கரையில் கட்டாமல் எல்லா இடத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி அது தடுப்பணையா இல்லை ரோடா, அது எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது வந்து நேரடி கள ஆய்வு பண்ணி மக்களுக்கு பாதிக்காத வகையில் உங்கள் தடுப்பணையை கட்ட வேண்டும். இது சாலை எங்களுக்கு தேவையற்றது. ஏன்னா அங்கே நெடுஞ்சாலைகள் போயிட்டு இருக்கு, மேம்பாலத்திலிருந்து பாதை இருக்கு, நல்ல பாதையெல்லாம் இருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் வாழக்கூடியவர்களுக்கு அங்கே நிலங்கள் இருக்கிறது. அந்த நில நிலத்திலிருந்து கரும்புகள் ஏற்றுவதற்காக பயன்படும் என்பதற்காக ஒரு சாலை அமைப்பதற்கான திட்டத்தை அவங்க தீட்டிகிட்டு இருக்காங்க என்பதை இதன் மூலமாக கூடி கூறிக்கொள்கிறோம்.
தூத்துக்குடியில் the New India Assurance Limited, United India Insurance Limited, National Insurance Limited ஆகிய நிறுவனங்கள் ஒன்றிணைந்து அண்ணா நகர் பகுதியில் சிறப்பு முகாம் அமைத்துள்ளது. இந்த முகாமில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஏராளமான பொதுமக்கள் தங்கள் உடைமைகளுக்கு இழப்பீடு கேட்டு இன்சூரன்ஸ் நிறுவனங்களை அணுகி வருகின்றனர். இந்த முகாமில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இன்சூரன்ஸ் நிறுவனத்திற்கான ஆணைகளை வழங்கினார். மேலும் இன்சூரன்ஸ் அதிகாரியிடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக இன்சூரன்ஸ் வழங்க கோரிக்கை விடுத்தார். தருமபுரி மாவட்டம் அரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் கிராம செழிப்பு விரிவாக்க திட்டம் தொடர்பான பயிற்சி வட்டார மேலாளர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிராமத்தின் குடிநீர், சுகாதாரம், சமூக மேம்பாடு, பொருளாதார வாழ்வாதார மேம்பாடு உள்ளிட்ட கிராம வளர்ச்சி திட்டம் குறித்து மாவட்ட வள பயிற்றுநர் பெருமாள் பயிற்சி அளித்தார். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், செயலாளர்கள், ஊராட்சி ஒன்றிய கூட்டமைப்பு செயலாளர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பழைய பேருந்து நிலையம் முன்பு மணிக்கூண்டு அருகில் ஆத்தூர் கோட்ட பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் ஆத்தூர் கோட்ட பத்திரிகையாளர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் விஜயகாந்த் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.